வர்ற அரை மணி நேரமா. டேய், தொங்கின்னு கண்டுபிடிச்சிட்டான். அடிச்சவங்கடா நாங்க. தொட்டியாடா பாஸ் பண்றானா? ஐயோ, ஆண்டி வர்ற அரை மணி நேரமா வெயிட் பண்றேன்னு சொன்னா அஞ்சாம் நம்பர் தெருவா ஆறாம் நம்பர் தெருவான்னு தெரியல. அதை வேற போய் கண்டுபிடிக்கணும். அப்பா பாப்பா, காலையில என்ன வெயில் அடிக்குது எப்பா.
No, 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 no.
ஆ ஆஹா. ஏய் சை, யாரா இவன்? இவன் தெரிஞ்சு துப்புறானா தெரியாம துப்புறானா இல்ல எதுக்கு துப்புறான்னு தெரியலையே. டேய் டேய், கூப்பிட்டா வெள்ளை அடிக்கிறான். இன்னைக்கு ஃபுல்லா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு வெளியே வந்தேன். நம்ம விரதத்தை கழிச்சிருவானோ. தரையில துப்பாம தலையில துப்புறான். ஒருவேளை காமெடி பேசுன்னு கண்டுபிடிச்சிட்டானோ? ஏய் சை, என்னன்னா அது? ஐயோ ஐயோ ஐயோ, எல்லா பக்கம் ஒட்டுது. ஐயோ ஐயா, ஆக்சிஜனை உள்ள வாங்கி அடிச்சு பழத்தை கூட்டி மிதிச்சு தள்ள போறோம் பாரு. ஒருவேளை சொங்கின்னு கண்டுபிடிச்சிட்டானோ? இருந்தாலும் பரவாயில்ல, சமாளிப்போம். நாங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ரவுடி, பயத்துக்கே பயம் காட்டுறவங்க, பழத்துக்கே பழம் கூட்டுறவங்க, படத்துக்கே படம் காட்டுறவங்கடா. இது முறுக்க குத்து, முறுக்கி குத்துனா என்ன ஆகும் தெரியுமா? முறுக்கு கம்பியவே முறுக்கி முறுக்கி கடிச்சவங்கடா நாங்க. அது தெரியுமா உனக்கு? மறுபடியும் பல்லு விளக்குறான்டா. எச்சி எங்க இருந்துடா துப்பு துப்ப வந்துகிட்டே இருக்கு. சை, சரியான துப்பு கிட்டவனா இருப்பான் போல. ஐயோ, ஆய் சை சை சை, என்ன மிருகமாக்கிட்டான், என்ன மிருகமாக்கிட்டான். ஆவ் ஆ அச்ச.
சட்டையை கழட்டிட்டு உன்னை சட்னி ஆக்குறேன்டா. நான் ரோட்ல நடந்து போனாலே பாக்குறவங்களோ ஐயோ, அந்த ரோடு வரான்டா ஓங்கிடா.
No, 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 no.
இவன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்? இன்னைக்கு பொழுது இவங்கூடயே போயிருமோ? துப்புறதுக்கு இடமே இல்லாத மாதிரி எல்லா இடத்துலயும் துப்பிட்டான். துப்பி துப்பி வைக்கிறதுக்கு இது என்ன குப்பை தொட்டியாடா? என்னோட ஆம்ச பார்த்து அஞ்சு நாள் அர்னால்டு கிடந்தான்டா ஆட்ட தாக்கல. ஏய், எதுவுமே நடக்காத மாதிரி எவ்வளவு யதார்த்தமா பல்லு விளக்குறான். இவன் வேணும்னு பண்றானா, இல்ல வேண்டான்னு பண்றானா, இல்ல என்ன வச்சு டைம் பாஸ் பண்றானா? யாழ வைக்கிறானே என்னைய. இப்ப என்ன பண்ணுவ? இப்ப எப்படி துப்புவ? போதுண்டா போதுண்டா. இவன் துப்புறானா இல்ல கக்குறானா? டேய், நான் குறி வச்சு குத்துற குத்துல நீ குண்டிய காணோம் துணியை காணோம்னு ஓடுவடா. ஆ, உள்ள எலும்பு இருக்கா நொறுங்கிச்சா தெரியலையே. இப்ப பாரா.
No, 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 no.
ஆ, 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 அப்பா.